ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். பாதுஷா பிடிக்கலன்னு சொன்னாலும் சொன்னார் சூர்யா. மகா வந்து அவ்வளோ நிறைய பாதுஷா வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் சூர்யாவுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அக்காட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகா வந்து சூர்யாவுக்கு வீடியோ கால் பண்ண பக்கத்துலேயே ஸ்வேதா இருக்கு. அதில் வேற வந்து கடுப்பாயிடுறாங்க மகா. எப்போ வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னதும் அதுவா நான் வர லேட் ஆகும்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இல்லை இல்லை ஆறு மணிக்கு வந்துடுறேன் லேட் ஆகாமல் அப்படின்னு சூர்யா வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் ஸ்வேதா சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டியை பார்த்து நல்லா தான் பயப்படுற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஸ்வேதா. மகா சூர்யாவோட இந்த குறும்புத்தனத்தெல்லாம் பார்க்க நல்லாவே இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ்வர்யா தான் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ராஜலட்சுமிக்கும் காயத்ரிக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய சண்டையே வந்து வந்துடுது இல்லையா நேற்று வந்து விஜய் விஷயத்துல. இப்போ வந்து பாட்டிமா அவங்க ரெண்டு பேரையும் கூட்டி வச்சு சமாதானப்படுத்துறாங்க. உங்க ரெண்டு பேருக்கு என்னதாம்மா ஆச்சு, உங்க ரெண்டு பேரையும் நினைச்சு எப்பவுமே நான் வந்து பெருமையாக தான் ஃபீல் பண்ணிருக்கேன். கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்காம இருப்பீங்க. ஆனா இப்போ என்னன்னா ஆள் ஆளுக்கு இப்படி முரண்டு பண்ணிட்டு இருக்கீங்க. வேண்டாமா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு வந்து நல்லதில்லை. இப்போ வாழ வந்த பொண்ணுங்க வந்து நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறத பார்த்தா அப்புறம் நம்ம குடும்பம் வந்து எப்படி ஒற்றுமையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காயத்ரி நீ தான் வந்து ரொம்ப மாறிட்ட, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து ராஜலட்சுமி எதிர்த்து பேசுற, அவ தான் இந்த வீட்டு மூத்த மருமக, அவ சொல் பேச்சு கேட்டதானே இத்தனை நாள் நீ வந்து நடந்துட்டு இருந்த அப்படின்னதும் அதுதான் அத்தை நான் பண்ண பெரிய தப்பு, பெரியவங்க பெரியவங்க நான் மரியாதை கொடுத்து கொடுத்து அப்புறம் அவங்க பண்றதெல்லாம் சரின்ற மாதிரி அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இனிமே அதெல்லாம் நான் வந்து கேட்க மாட்டேன், என் மனசுக்கு சரின்னு படுறதை தான் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்றாங்க. பாத்தீங்களா அத்தை, இப்போ தெரியுதா யார் மேலே தப்பு இருக்குன்ட்டு? நான் வந்து எப்பவும் போல தான் இருக்கேன், ஆனால் காயத்ரி தான் வந்து ரொம்ப மாறிட்டா, கேப்பார் பேச்சை கேட்டு நடந்துக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் ஒன்றும் என் சின்ன பிள்ளை கிடையாது, யாரோ வந்து சொல்லி கொடுத்து நடந்துக்கிறது மாதிரி, எனக்கு என் பையனோட சந்தோஷம் என் மருமகளோட சந்தோஷம் தான் முக்கியம். இத்தனை நாள் வந்து யாரை பற்றியும் புரிஞ்சுக்காம எல்லாரும் நல்லவங்கன்னு ஒரே கண்ணோட்டத்தில் வந்து நான் இருந்துட்டேன். ஆனால் இப்போ தானே தெரியுது யார் யார் எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து சொல்ல உடனே வந்து பானுமதி பாட்டி கோவம் வந்துடுது. சரிம்மா, நான் வந்து இனிமேல் உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் வந்து யார்கிட்ட பேசணுமோ அப்படி வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து என் பையன்கிட்ட பேசிக்கிறேன், முதல்ல நீ வந்து இப்பயே உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்றாங்க. என்னத்தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம்மா, நீ வந்து ஒரு வீட்டுக்கு பெரியவளா நான் வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன், ஆனால் நீ இப்படி தான் பிடிவாதம் பிடிப்ப அப்படின்ற மாதிரி இருந்தால் இனிமேல் உன்கிட்ட பேச எனக்கு என்ன இருக்குது, நான் வந்து என் பையன்கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லத்த இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படின்னாலும், அப்படின்னா ஃபர்ஸ்ட் ராஜலட்சுமிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்றாங்க. காயத்ரியும் மன்னிச்சிடுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தையில ஒரு சொரத்தையே இல்லாமல் அவங்க அதை உணர்ந்து சொல்லவே இல்லைன்றதை ராஜலட்சுமி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பாத்தீங்களா அத்தை எப்படி பேசுறான்ட்டு அப்படின்றாங்க. உடனே வந்து இல்லைம்மா இதெல்லாம் வந்து ஒன்றும் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மறுபடியும் நான் ஒழுங்காக தான் மன்னிப்பு கேட்டேன், இவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வந்து இறங்கி நான் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரிலாம் என்னால் வந்து இருக்கவும் முடியாது, யார்ட்டையும் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி காயத்ரி வந்து சொல்ல, மறுபடியும் ராஜலட்சுமிக்கும் காயத்ரிக்கும் சண்டை வந்துடுது. என்னவோ பண்ணுங்க, வர வர நான் வந்து இந்த வீட்டில் ஒருத்தி இருக்கன்றதுல ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து பானுமதி பாட்டிக்கு வந்து கோவம் வந்துடுது.
ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தலான்னு ட்ரை பண்ணி, ஆனால் இந்த காயத்ரியோட பிடிவாததுனால அவங்க வந்து பேசுறதே விட்டுறாங்க, என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு. இங்கே ஐஸ்வர்யா வந்து ரூமில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏன் வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, மகாவையும் சூர்யாவையும் சேர்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா இங்கே வீட்டில் வேற மாதிரியான பிரச்சனை வந்து வந்துட்டு இருக்கே, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கண்டிப்பாக இந்த சித்ராத்தை தான். அவங்க தான் இந்த அனாமிகாவுக்கும் காயத்ரி அத்தைக்கும் ஏதோ சொல்லக்கூடாதுன்னெல்லாம் சொல்லி கொடுத்து நல்லா ஏற்றி விட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை இதே மாதிரி சும்மா விட்டுட்டு இருந்தா இந்த குடும்பத்தையே வந்து பிரிச்சுடுவாங்க, இவங்களை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அத்தை கௌதம் வாங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ என்ன உனக்கு ஜூஸ் வேணுமா, என்ன உனக்கு கை கால் அமுக்கி வேணுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க கௌதமும் சித்ராவும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு வந்து இப்போ பணம் வேணும் ஒரு லட்ச ரூபாய் அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. ஒரு லட்சமா எதுக்கு அப்படின்னதும், இல்லை டாக்டர் சொன்னாங்கல்ல நான் வந்து ரொம்ப வீக்காக இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறக்கிறதுக்கு தேவையானப்போ குழந்தைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கணும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என் வயிறு பெருசாயிட்டா என்னால் வெளியிலலாம் எங்கேயும் போய் இதெல்லாம் வாங்க முடியாது, டாக்டர் வந்து என்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால எனக்கு இப்பயே ஒரு லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு லட்ச ரூபாவா, அதெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்லிட்டு, என்னடா அவ ஏதாவது பிரச்சனை பண்ணிட போறாடா அப்படின்னதும், அம்மா சும்மா பயந்துட்டே இருந்தா இப்படிதாம்மா, இவ எதையாவது வந்து சொல்லிட்டே இருப்பா, நீ எதுக்கும் பயப்படாத, அவளால் என்ன பண்ண முடியுமோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்ல உடனே இதே ஐஷ் ஐஸ்வர்யா வந்து கோவத்தில் என்ன பண்ணிடுறாங்க, ஹாலில் வந்து தாத்தா பாட்டி ராஜலட்சுமி இவங்கெல்லாம் இருக்கும்போது காயத்ரி அனாமிகா எல்லாம் தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது ஒரு பென்ட்ரைவை போட்டு வந்து ப்ளே பண்ணி காட்டுறாங்க, உங்க எல்லாருக்கும் நான் புதுசாக ஒரு சீரியல் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணுறாங்க. ப்ளே பண்ணால் அதில் வந்து ஒரு தடவை கௌதம் வந்து எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்டை வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க இல்லையா, அதை வந்து அப்படியே வீடியோவாக கேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க ஐஸ்வர்யா. இந்த வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து திமிரா தான் பேசியிருக்காரு கௌதம், ஒரு அக்கறையே இல்லாமல் தான் பேசியிருக்காரு. உடனே ராஜலட்சுமி வந்து திட்டுறாங்க, சித்ரா என்ன இதெல்லாம், உங்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா, ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணுக்கு வந்து எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்டை தான் வாங்கி தருவீங்களா அப்படின்னதும், இல்லை பெரியம்மா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு கௌதம் சொல்ல பாட்டி வந்து திட்டுறாங்க, சின்ன பிள்ளைங்களை இப்போ மருந்து கடைக்கு அனுப்புனா கூட அவங்கெல்லாம் டேட் பார்த்து வாங்கிட்டு வருவாங்க, ஆனால் வந்து உனக்கு வந்து எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்டுன்னு தெரியாமல் போயிடுச்சா, ரெண்டு பேரும் என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாதுன்னதும் தாத்தா வந்து திட்டுறாங்க. நானும் சித்ரா பார்த்துட்டே இருக்கேன், நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க, நேற்று தான் சூர்யா வந்து கௌதம்க்கு கம்பெனியில் ஒரு பொறுப்பு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருந்தான், ஆனால் இவனுக்கு வந்து என்னன்னாலும் இந்த பொறுப்பே வராதுன்றதை இன்னைக்கும் மறுபடியும் நிரூபிச்சிட்டான், இதே மாதிரி நடந்துட்டு இருந்தா சொத்துல சல்லி பைசா உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிலாம் திட்டிட்டு போயிடுறாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து என்னம்மா உனக்கு என்னம்மா வேணும், இனிமேல் எதுனாலும் நீ வந்து என்கிட்ட கேளு அப்படின்னு ஐஸ்வர்யாட்ட கேட்க, அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, நான் வந்து கோவத்தில் தான் இந்த வீடியோவை கொண்டு வந்து போட்டு காட்டினேன், நான் வந்து கொஞ்சம் பணம் கேட்டேன், இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு கொஞ்சம் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னதை இரு வரேன் அப்படின்ட்டு போய் ஒரு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. இந்த இதில் ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, உனக்கு என்ன வேணுமோ நீ வந்து வாங்கிக்கோமா, உன் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து வாங்கி சாப்பிடு, நீ மீதி பணத்தை வந்து உன்னோட கை செலவுக்கு வந்து வச்சுக்கோ, இனிமேல் எதுனாலும் நீ வந்து என்ன கேளு, புரியுதா, உன்னோட ஆரோக்கியம் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி ராஜலட்சுமி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வந்து கௌதமை கூப்பிட்டு திட்டுறாங்க, மிரட்டுறாங்க. அதை பாருங்க, நானும் வந்து உங்களுக்கு எவ்வளவோ டைம் கொடுத்து பார்த்துட்டேன். விஜய் கல்யாணத்தப்ப கூட உங்களுக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணேன், எந்த தப்பும் பண்ணாதீங்க, திருந்துங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் திருந்துற மாதிரி தெரியல. உங்கள் மேலே இருந்த கோபத்தில் தான் இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி காட்டினேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து திருந்தலைன்னா இதுக்கு மேலே நிறைய ஷாக்கை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். அம்மாவும் பையனும் எப்படி உஷாராக இருக்கணுமோ அந்த மாதிரி உஷாரா இருங்கன்னு நல்லா மிரட்டிட்டு போகிறாங்க ஐஸ்வர்யா. உடனே சித்ரா வந்து கௌதம் அடிக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையாடா, கொஞ்சமாவது நீ அவட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கியா, நான் அப்பயே சொன்ன அவட்ட அந்த மாதிரி எதிர்த்து பேசாதன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ கேட்டியா, இப்போ பாரு அவள் என்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னதும் உடனே சும்மா என்னையே வந்து திட்டிட்டு இருக்காதீங்கம்மா, நீங்களும் தான் வந்து அவளுக்கு எதிர்த்து எதிர்த்து ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, அவள் நல்லா வச்சு செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்ல, இப்படியே போனால் சொத்துல வந்து பைசா தேராது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்ல உடனே அந்த காட்சியை வந்து நினச்சி பார்க்குறாங்க கௌதம். ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிற மாதிரி, அம்மா அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியலம்மா அப்படின்றாங்க. அப்போ இனிமேல் அவளுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம நடந்துக்கிட்டாகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து மகாவை தேடிட்டு ரூமுக்கு வராங்க. அப்போ ரூமில் வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வருது. ஒரு பிளேட் ஒன்று வச்சிருக்கு, மூடி வச்சிருக்கு. அதை திறந்து பார்த்தா பிளேட் நிறைய பாதுஷா இருக்கு. ஆசையாக அதை எடுத்து சாப்பிட்லான்னு சூர்யா கையை வைக்க உடனே மகா வந்து சேச்சா அதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு புடுங்க. அப்புறம் அவங்க வந்து ரசிச்சு ருசிச்சு ஆஹா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க மகா. இந்த ஒரு சின்ன குறும்புத்தனத்தோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் ஐஸ்வர்யா கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா தூள் கிளப்பிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் நெகட்டிவாக அவங்கள வந்து காட்டினாலும் இப்போ வந்து ஐஸ்வர்யா தான் இந்த சீரியலில் வந்து நல்லா தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டுருக்கு. இவங்களுக்கும் அனாமிகாவும் அடுத்தது எப்போ மோதல் வரும்னு தெரில. அப்போ கண்டிப்பாக ஐஸ்வர்யா இன்னும் நல்லாவே ஸ்கோர் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எபிசோட்ஸ் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவியூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.